ஐயா அற்புதமாக சொன்னீங்க. மொத்தமாக பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு ஏற்றமான காலம், புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, வேலையில் மாறுதல்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, புதிய கடன் அமையக்கூடிய வாய்ப்பு, தொழிலில் ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. ஏன்னா பதினொன்றாம் இடத்துல கர்ம காரகனான சனியும் வக்கரகதியில் ராகுவும் சேர்ந்து இருக்கிறது தொழிலில் பெரிய மாற்றங்களை உங்களுக்கு ஏற்படுத்தி ஒரு பெரிய லாபங்களை சம்பாதிக்கக்கூடிய காலகட்டமாக இப்போ அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு திருமண யோகம் வந்தாச்சு. ஜாதக பரிவர்த்தனை பண்ணுறது ரொம்பவுமே நல்லது. அது தவிர பார்த்தீங்கன்னா வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கக்கூடிய குழந்தைங்க, அதாவது போஸ்ட் கிராஜுவேஷன், அதாவது பிஜி படிக்கிறது, எம்எஸ், எம் எம்டி அந்த மாதிரியான டாக்டர் கோர்சஸ், இல்லைன்னா எம்எஸ் வந்து இன்ஜினியரிங்கில் படிக்கிறது, இந்த மாதிரியான வெளிநாடு போய் படிக்க வேண்டிய படிக்கக்கூடிய மாணவர்கள் நான் படிக்கணும்னு பார்த்துட்டு இருந்தாங்களே ஆனால் அவங்களுக்கு உண்டான ஜிஆர்இ, ஜிமேட் இதெல்லாம் வந்து நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பும் அதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். தந்தையின் மூலமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரும். தந்தையின் மூலியமாக உங்களுக்கு உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இளைய சகோதர சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. மொத்தத்தில் இந்த மேஷராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதம் நிச்சயமான ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய நல்ல மா நல்ல மாதமாக. ரிஷபராசிக்காரர்களுக்கு மிகுந்த ஏற்றமான காலம். அவர்களுக்கு பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் வந்து சேரும். தொழிலில் ஒரு பெரிய ஒரு மைல்ஸ்டோன், ரிமார்க்கபிள் மைல்ஸ்டோன் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பண வரவிற்கு பிரச்சனை இருக்காது. குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கும். அதை தவிர பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் நல்ல சந்தோஷமான செய்திகள், சந்தோஷமான விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக அமையும். குடும்பத்தில் குழந்தைகள் மூலியமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பெருமை வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்பும், பழைய வீடு விற்கணும்னு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அதை கண்டிப்பாக விற்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் வரும். வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மறைந்த இடத்திலிருந்து உங்களுக்கு பண வரவு வரும். அதாவது ரேஸு, லாட்ரி இந்த மாதிரியான விஷயம், ஷேர்ஸு இதிலெல்லாம் வந்து திடீர் பண வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இதோட பார்த்தாலேயானால் தொழிலில் வந்து ஒரு பெரிய அபிவிருத்தி ஏற்படும். தொழிலில் ஒரு பெரிய மாறுதல்கள் ஏற்படும். புதிய தொழில் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அந்த தொழில் பார்த்திங்கன்னா கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புதிய அக்ரிமெண்ட்டாக வரக்கூடிய வாய்ப்புகள், புதுசாக வந்து ஃபிலிம் ப்ரொடக்ஷன்ஸோ, அதாவது சின்ன திரை பெரிய திரையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றமான காலகட்டமாக அமைய போகிறது. அது தவிர பால் துறை, அதை தவிர வந்து பார்த்தாலேயானால் பால் பதனிடும் துறைகள், துணி, அதாவது கிளாத்து, த்ரெட்டு இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணக்கூடியவர்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம், பூம் வரப்போகுது. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் பெரிய மாற்றங்கள் வரக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். வெளிநாடு வெளியூர் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. மொத்தத்தில் பார்த்தேன்னா இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும். அருகில் உள்ள கோயில்களுக்கு போயிட்டு வாங்க, ரங்கநாத பெருமாளை போய் சேவிச்சுட்டு வாங்க. உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றமும் மாற்றமும் இந்த ஆடி மாதத்தில் நிச்சயமாக வரும். மிதுன ராசியை பொறுத்தவரை ஏற்றமான காலம். மன அழுத்தம் இருக்கும், ஏன்னா குரு ராசியிலேயே இருக்கிறதுனால. இருந்தாலும் வெற்றிகரமாக எல்லா விஷயத்தையும் நிச்சயமாக செயல்படுத்தக்கூடிய காலகட்டமாக அமையும். கணவன் மனைவிக்குள் நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கும். திருமண பாக்கியம் உண்டு. இந்த காலகட்டத்தில் ஜாதக பரிவர்த்தனைகள் செய்யலாம். ஆவணி மாதத்தில் கல்யாணத்தை கல்யாணமோ நிச்சயதார்த்தமோ ஆவணி மாதத்தில் வச்சுக்கலாம். இப்போ ஜாதக பரிவர்த்தனை செய்வது மிகவும் நல்லது. பேச்சில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. ஏன்னா ரெண்டாம் இடத்துல சூரியன் இருக்கிறதுனால கடுமையான பேச்சுக்கள் சில நேரத்தில் வரக்கூடும். பொறுமையாக இருக்கிறது நல்லது. முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். புதிய வேலை கிடைக்கும். வேலையில் ஏற்றம் கிடைக்கும். வேலையில் மாறுதல் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். வீடு அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய, சொந்த தொழிலில் வந்து வேறு மாறுதல்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குழந்தைகள் மூலியமாக உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பெருமை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுக்கு தந்தையின் வழியாக சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும். தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்றமான காலம் இருப்பினும் பேச்சில் கவனமாக இருப்பது நல்லது. கடக ராசியை பொறுத்தவரை உடல் நலத்தில் கவனமாக இருங்க. ஏன்னா எட்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கார், வக்கரகதியில் இருக்கார், ராகுவோடு சேர்ந்திருக்கார். அதனால் உடல் நலத்தில் சற்று கவனமாக இருப்பது மிகவும் நல்லது. அதை தவிர பார்த்தாலேயானால் பேச்சில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. உடல் நலத்தில் உஷ்ணத்தின் மூலியமாக பிரச்சனைகள் வரும். தேவையற்ற பழக்க வழக்கங்கள் வேண்டாம். மாறுதல்கள், உங்களுடைய வேலையில் மாறுதல்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. முயற்சிகளில் நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவியிடம் நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கும். படிக்கக்கூடிய குழந்தைகள் வெளியூர் வெளிமாநிலம் சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். தொழிலில் புதிய யோ உத்தி உத்திகளை நிச்சயமாக கடைபிடித்து நல்ல ஒரு வெற்றியை கொண்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். எதிர்பாலினத்தவரோடு ரொம்ப ஜாகிரதையாக இருக்கும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் கொஞ்சம் ப்ராப்ளம் ப்ராப்ளம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. சுப செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். மொத்தத்தில் பார்த்தாலேயானால் இந்த கடகராசிக்காரர்களுக்கு ஏற்றமான காலமாக இருந்தாலும் அஷ்டமத்து சனியும் சுப செலவுகள் வீட்டில் கொஞ்சம் அதிகமாக இருப்பதனாலும் மனசில் ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம், அதாவது மன அழுத்தம் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த ஆடி மாதம் அமையும். சிம்ம ராசியை பொறுத்தவரை நினைத்த காரியங்கள் நினைத்த இடத்தில் நினைத்த நேரத்தில் நிச்சயமாக நடக்கும். இருந்தாலும் மனக்குழப்பங்கள் அதிகமாக இருக்கும். உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஏழாம் இடத்தில் சனி, வக்கரகதியில் ராகுவோட சேர்க்கை. எதிர்பாலினத்தவரை நம்ப வேண்டாம். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. அதிகமான முதலீடுகள் பிரச்சனையை கொண்டு போய்விடும். தேவையற்ற மனக்குழப்பங்கள் அதிகமாக இருக்கும். தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல ராசிநாதன் சூரியனே போய் இருக்கிறதுனால தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். பேச்சில் ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா ரெண்டாம் இடத்துல செவ்வாய் வரார். தடித்த பேச்சுக்கள் வரும். தவறாக அந்த பேச்சுக்கள் மூலியமாக உங்களுக்கு நடக்க வேண்டிய விஷயங்கள் அது நடக்காமல் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுக்கு புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் வரும். அதுவும் அரசியல், அரசு சார்ந்த துறை, அரசியல் கான்ட்ராக்ட் இதெல்லாம் எடுக்கிறவாளுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலம். செய்யக்கூடிய தொழிலில் அதீத லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். தொழிலில் தொழிலில் மாறுதல்கள் இருக்கும். அதை தவிர ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங்கில் வந்து திடீர் பண யோகங்கள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சற்று பின்னடைவு இருந்தாலும் நிச்சயமான ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். வீட்டை விட்டு நாட்டை விட்டு வெளியில் செல்லக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். கணவன் மனைவியிடையே சற்று இணக்கம் சற்று கம்மியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். திருமணத்திற்கு ஜாதக பரிவர்த்தனை செய்யக்கூடிய நல்ல காலமாக இந்த காலம் அமையிறது. அதை தவிர மூத்த சகோதர சகோதரிகளோட நல்ல ஒரு இணக்கம் இருக்கும். இரண்டாவது திருமணத்திற்கு நல்ல ஒரு வாய்ப்பாக இந்த காலகட்டம் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மொத்தத்தில் பார்த்தாலேயானால் இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு எல்லாமே ஏற்றமாக இருக்குது. ஆனால் பேச்சிலையும் உடல் நலத்திலையும் நல்ல ஒரு கவனம் தேவை. கன்னியா ராசியை பொறுத்தவரையிலும் இந்த மாதம் வந்து நல்ல ஒரு ஏற்றமான மாதம். உங்களுக்கு புதிய வேலை அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தூக்கங்கள் சற்று பிரச்சனைகள் இருக்கக்கூடும். மன கிளேசங்கள், மனக்குழப்பங்கள் அதிகமாக இருக்கக்கூடும். இருப்பினும் இருபத்தொம்போது ஏழுக்கு மேலே ஒரு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். புதிய முயற்சிகளில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் மாறுதல்கள் வரும். மாறுதல்களில் ஏற்றம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுக்கு வந்து ஷேர் மார்க்கெட்டு, அதை தவிர வந்து அதாவது லாட்ரி, இந்த மாதிரியான விஷயங்களில் திடீர் பணம் வர வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உடல் நிலையில் சற்று கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா ராசியிலேயே செவ்வாய் வர்றது அந்த அளவு ஏற்றத்தை கொடுக்காது. உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சூரியன் இருக்கிறது. பன்னெண்டுக்கு பன்னெண்டுன்னு சொல்லக்கூடிய இடம்ன்றதுனால கண்டிப்பாக செலவுகள் அற்ற நிலை இருக்கும். எல்லா விதமான செலவுகளும் கம்மியாகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தொழிலில் புதிய மாறுதல்கள் வரும். தொழில் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுக்கு மொத்தத்தில் பார்த்தாலேயானால் இந்த கன்னியா ராசிக்காரர்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் இருக்கும். இருப்பினும் பத்தில் குரு இருக்கிறதுனால சற்று வேலையில் அதீதமான சுமை இருக்கக்கூடிய வாய்ப்பும், பன்னெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது உங்களுடைய மனக்குழப்பங்களையும் தூக்கத்தையும் பிரச்சனைகளையும் கொடுக்கக்கூடிய வாய்ப்பும் இந்த மாதத்தில் இருக்கும். துலா ராசியை பொறுத்தவரை நல்ல ஒரு ஏற்றமான காலம். சுக்கிரன் ஒன்பதாம் இடத்தில் வந்த உடனிலிருந்து உங்களுக்கு பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமையும். ஒன்பதாம் இடம் வலுத்து போகிறது, அதனால் மகாலட்சுமி யோகம் உண்டு. அதை தவிர வந்து உங்களுடைய மூதாதையர்களுடைய ஆசீர்வாதங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தூக்கம் சற்று கலையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. செய்யக்கூடிய தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கும். செய்யக்கூடிய தொழிலில் வந்து மாற்றங்கள் இருக்கும். தொழிலில் அதீதமான லாபங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அரசாங்க பணி, அரசாங்கத்தை சார்ந்த பணிகள்லாம் வந்து நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். கலைத்துறை, கலைத்துறையில் வந்து பார்த்தீர்களேயானால் சின்ன திரை, பெரிய திரை, அதை தவிர வந்து பேக் டவுன் ஆர்டிஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது பேக்ரவுண்ட் ஆர்டிஸ்ட்னு சொல்லுவாங்க இல்லையா, பாட்டு, இசை, இந்த மாதிரியான ஆர்டிஸ்ட் அவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். பால் துறை, அதை தவிர வந்து நூல் துறை, இதிலெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. இந்த சர்ஜன்ஸு, மெடிக்கல் சர்ஜன்ஸுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. அதாவது மு முகம் இந்த இதுவெல்லாம் செய்யக்கூடிய, அதாவது ஃபேஷியல் இதுவெல்லாம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக. அழகு கலை, அழகு நிபுணத்துவம் படைத்த இந்த மருத்துவம் செய்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். தாய் தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தந்தை உடல்நிலையிலும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த மாதத்தில் பார்த்தீங்களேனால் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும். புதிய வேலை அமையும். தொழிலில் ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மொத்தத்தில் எல்லா விதமான ஏற்றமும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த துளாராசிக்காரர்களுக்கு அமையுது. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மறைந்த இடத்திலிருந்து பணவரவு அதிகமாக இருக்கும். எதிர்பாலினத்தவரை நம்ப வேண்டாம், ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கும். உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். அதை தவிர பார்த்தோம்னா தொழிலில் அபிவிருத்தி இருக்கக்கூடிய வாய்ப்பு. இது வந்து உங்களுடைய சுகங்கள் குறையும். ஏன்னா நாலாம் இடத்துல சனி இருக்கிறதுனால கண்டிப்பாக சுகங்கள் குறையும். அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். புதுசாக வீடு வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா முதல்ல டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ப்ராப்பராக செக் பண்ணுங்கள். வீட்டில் வில்லங்கம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தந்தையின் மூலியமாக சிறு பிரச்சனைகள் வரும். தந்தையின் உடல்நிலையில் பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். தாயின் உடல்நலத்திலையும் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும். தொழிலில் மாறுதல்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். தொழிலில் வந்து அதீத லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். மொத்தத்தில் பார்த்தாலேயானால் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதம் விஸ்வாவசு வருஷம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இருப்பினும் நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய அர்த்தாஷ்டம சனியின் மூலியமாக அதீத அலைச்சலும் சிறு உடல் நலக்கேடும் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. தனுசு ராசியை பொறுத்தவரை ஏற்றமான காலம். ராசிநாதன் ராசியை பார்ப்பதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். தீர்க்கமான சிந்தனை இருக்கும். எடுத்த காரியங்களில் வெற்றி நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய காலம். இருந்தாலும் சிறு சிறு தடங்களுக்கு பிறகு வெற்றி பெறும். புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய குதூகலம் வரும். சொந்த தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும். உங்களுக்கு புதிய வேலை கிடைக்கும். புதிய பார்ட்னர்ஸ் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. திருமணத்திற்கு பார்க்கணும்னா இப்போ ஜாதக பரிவர்த்தனை பண்ண ஆரம்பிங்க, நல்லது. அது தவிர பார்த்தாலேயானால் அரசாங்க ஊழிய ஊழியராக இருக்கிறவங்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டம். தந்தையின் உடல்நிலையில் சற்று பா ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். உங்களுக்கு உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளியூர் வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும். உங்களுக்கு புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மொத்தத்தில் பார்த்தாலேயானால் இந்த மாதத்தில் ஆடி மாதம் விஸ்வாவசு வருஷத்தில் தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகுந்த ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். இருப்பினும் அரசாங்கத்தின் மூலியமாகவோ தந்தையின் மூலியமாகவோ உயர் பதவியில் இருக்கக்கூடியவர்களுக்கு சிறு சிறு ஆபத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மகரத்தை பொறுத்தவரை பார்த்தீர்களேயானால் இந்த காலகட்டத்தில் அவர்களுக்கு ஆறாம் இடம் வலுத்து போகிறது. மூணு கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம். புதிய வேலை கிடைக்கும், வேலையில் மாற்றம் கிடைக்கும், ஏற்றம் கிடைக்கும். காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். எந்த ஒரு போட்டி என்றாலும் போட்டியில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. உடல் நலத்தில் நிச்சயமான ஏற்றம் இருக்கும். இருந்தாலும் ஏழரை சனி இருக்கிறதுனால சற்று உடல் பின்னடைவை க கிடைக்கக்கூடும். சமசப்தமத்தில் வந்து அஷ்டமாதிபதி இருக்கிறதுனால எதிர்பாலினத்தவரை நம்ப வேண்டாம், ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு நாலாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் வந்து ஒன்பதாம் இடத்துல போயிருக்கார். இதன் மூலியமாக பார்த்தீங்களேனால் தந்தைக்கு உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாதத்தில் வந்து உங்களுக்கு சுப செலவுகள் அதிகமாக இருக்கும். பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. எடுத்த காரியங்கள் வெற்றிகரமாக நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதத்தில் வந்து உங்களுக்கு புதிய வேலை கிடைக்கும், வேலையில் மாறுதல் கிடைக்கும், வேலையில் ஏற்றம் கிடைக்கும். அதன் மூலியமாக உங்களுடைய பொருளாதாரம் நிச்சயமாக முன்னேறும். இருப்பினும் உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கத்தான் செய்யும். ஏன்னா எட்டாம் இடத்துல கேது பகவானும் உங்களுடைய ராசியை சூரியன் தனியாக பார்க்கிறதுனாலையும் உடல் நலத்தில் சூட்டின் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு.
இந்த காலகட்டத்தில் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. கும்பராசியை பொறுத்தவரை விஸ்வாவசு வருஷம் ஆடி மாதம் நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இருக்கும். எந்தெந்த ஏரியாவில் ஏற்றமான காலமாக இருக்கும்னா, படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம், உங்களுக்கு பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரும். புதிய வேலை கிடைக்கும். அரசாங்கத்தின் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. முயற்சிகள் வெளிநாடு போகணும்னு நினச்சிங்கன்னா போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். தொழிலில் லாபங்கள் அதிகமாகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அது பார்ட்னர்ஷிப் தொழில் செய்ய வேண்டாம், ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட்டு போடாதீங்க, பொறுமையாக இருக்கிறது நல்லது. மன அழுத்தம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அபரிமிதமான எண்ணங்கள், எல்லா எண்ண ஓட்டங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். உடல் நலத்தில் சற்று கவனமாக இருக்கிறது நல்லது. தாயின் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தந்தையின் உடல் நலத்தில் சுமாராக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு போய் படிக்கணும்னு பார்க்குறவங்க கொஞ்சம் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக ஏற்றம் கிடைக்கும். காம்படிட்டிவ் எக்ஸாமில் நிச்சயமாக தேரக்கூடிய வாய்ப்பும், கா காம்படிஷனில் எல்லா விதத்திலையும் போட்டியில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பும் இந்த மாதம் கிடைக்கும். என்னதான் இருந்தாலும் இந்த மாதத்தில் வந்து பார்த்தேலையானால் உங்களுக்கு எல்லா விதமான கிரகங்களும் நல்ல ஒரு இடத்துல இருந்தாலும் ஏழரை சனியில் ஜென்ம சனி போயின்னு இருக்கிறதுனால மன அழுத்தங்கள், தேவையில்லாத டெசிஷன்கள் எடுத்து அதன் மூலியமாக பிரச்சனைக்கு விடுறதும், எதிர்பாலினத்தவர் மூலியமாக நண்பர்கள் மூலியமாக தேவையில்லாத சில விஷயங்களை அனுபவிக்கிறதுனாலையும் பிரச்சனைகள் அதிகமாகக்கூடிய வாய்ப்பு இருக்கும். இதில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. மீனராசியை பொறுத்தவரை ராசிநாதன் நாலாம் இடத்துல இருக்கிறது விசேஷம். அது தவிர வந்து சுக்கிரன் புதனோடு சேர்ந்து இருக்கார். சுக்கிரன் திக்பலம் பெற்று இருக்கிறதுனால பெரிய ஏற்றம் கிடைக்கும். முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மறைந்த இடத்திலிருந்து பணவரவு இருக்கும். வேலை மாறுதல் இருக்கும். வேலையில் ஏற்றம் இருக்கும். அது தவிர வந்து புதிய கடன் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு புதிய வீடு மனை அமையக்கூடிய பாக்கியம் உண்டு. தாயின் உடல்நிலையில் சற்று ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பு, தந்தையின் உடல்நிலையில் பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு, குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. போட்டிகளில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பும், வெளிநாடு வெளியூர் போய் படிக்கக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக உண்டு. பார்ட்னர்ஷிப் தொழிலில் வந்து ஓரளவு மிதமான பண வருமானம் இருக்கும். ஆனால் சொந்த தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும். சொந்த தொழிலில் மாறுதல்கள் இருக்கக்கூடிய வாய்ப்பு, புதிய வேலை அமையக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. என்ன இருந்தாலும் இந்த விஸ்வாவசு ஆடி மாசத்துல எல்லா விதமான ஏற்றங்கள் இருந்தாலும் ஏழரை சனி நடந்து கொண்டிருக்கிறபடியால், அதுவும் விரய சனியாக இருப்பதினால் உங்களுக்கு விரயங்கள், தேவையற்ற விரயங்கள் சிலது வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வேலை மாறுதல்கள், இருக்கும் இடத்தை விட்டு வெளியில் போக வேண்டிய கட்டாயம், கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் குறை இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும்.
Astro K S Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro K S Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.